ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சேவிங்ஸ் வந்துட்டு இப்போ எங்கே பண்ணலாம், எப்படி பண்ணலாம், வீட்டில் மட்டும் பண்ண முடியலையே, ரொம்ப செலவாகுது, போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணலாமா, பேங்க்கில் பண்ணலாமா, போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணால் என்னென்னலாம் ஸ்கீம் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் நம்ம டெபாசிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டவுட் வந்துருந்தது. அவங்களுக்கான பதிவு தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தை வந்துட்டு ரெண்டுலேயுமே சேர்த்து வைக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போடலாம், நம்ம பேங்க்லேயும் நம்ம சேர்த்து வைக்கலாம். ஆனால் பேங்க்கில் வந்து போட்டதை விட போஸ்ட் ஆஃபீஸில் அதிகமான நமக்கு வட்டி கிடைக்கும், சரிங்களா? சரிங்க. அப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது போஸ்ட் ஆஃபீஸோடைய ஸ்கீம், என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம், சரிங்களா? Post office saving scheme பற்றி தான் பார்க்குறோம், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குறது RD, recurring deposit account, RD அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த ஸ்கீமில் நம்ம சேர போகிறோம் அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் 100 ரூபாய் இருந்தால் போதும், ஓகேங்களா? 5 year after 3 years close பண்ணிக்கலாங்க. ஆஃப்டர் 3 இயர்ஸில் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது பேர் ஆர்டி ஸ்கீம், ஓகேங்களா? அப்புறம் வந்து எஸ்பினா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. நம்ம இருக்கிற காசை போய் நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கான அக்கௌண்ட்டு. இது பெரும்பாலும் நிறையா பேர் எஸ்பி அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த எஸ்பி அக்கௌண்ட் எப்போ வேணாலும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், எனி டைம் எப்போ வேணாலும் நம்ம இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தாங்க. எனி டைம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டிடி, டைம் டெபாசிட் அக்கௌண்ட், இதுக்கான மினிமம் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ், ஓகேங்களா? 1000 ரூபாய். இது ஆஃப்டர் 6 மந்த்ஸுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் MIS, monthly income account அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய். ஆஃப்டர் 1 இயர்க்கு அப்புறம் தான் இதை என்ன செய்ய முடியும், நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? அப்புறம் SCSS, senior citizen saving scheme account அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான மினிமம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், ஓகேங்களா? இதுவுமே எனி டைம் நம்ம எப்போ வேணாலும் இந்த ஸ்கீமை நம்ம க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் PPF account, public provident fund account அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 500 மினிமம் பேலன்ஸ். ஆஃப்டர் எவ்வளோ 5 இயர்ஸ் ஒன்லி தான் இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண முடியும். இன்கேஸ் எனக்கு ரொம்ப இல்னஸ்ஸாக இருக்குது, இல்லை அப்படி இல்லைன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு வேணும் அப்படின்னா என்ஆர்ஐ ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேட்டஸ் படி நம்ம இதில் நம்ம வாங்கிக்கிற முடியும், ஓகேங்களா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா SSA Sukanya Samriddhi account. இது வந்து கேர்ள்ஸ் பேபி உள்ளவங்க வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. SSA அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250, ஓகேங்களா? இது கேர்ள் சைல்டு ஆஃப்டர் ஏஜ் 18க்கு அப்புறம் தான், 18 வயசுக்கு அப்புறம் தான் இந்த அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ண முடியும். இது வந்து SSA, ஓகேங்களா? அப்புறம் KVP அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய், ஓகேங்களா? கிஷான் விகாஸ் பத்ரா, ஓகேங்களா? ஆஃப்டர் 2 இயர்ஸ் 6 மந்த் ஆனதுக்கு அப்புறம் மட்டும்தான் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். இதுதான் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்குரிய ஸ்கீமுக்குரியது, ஓகேங்களா? இத்தனை ஸ்கீம் இருக்குதுங்க. இதில் நீங்கள் எந்த ஸ்கீமில் வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த எஸ்பியோட அக்கௌண்ட் எல்லாருமே வச்சுருப்பாங்க. எனி டைம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் post office saving scheme பற்றி எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரி சேவிங்ஸில் உங்களுக்கு போட்டு நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க, சரிங்களா? மினிமம் பேலன்ஸும் கொடுத்துருக்கேன், அதோட ஸ்கீமோட நேமும் கொடுத்துருக்கேன், எவ்வளோக்கு அப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது ஏதாவது ஒரு ஸ்கீமில் இருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த SSK ஸ்கீம்லாம் நிறைய பேர் போட்டிருந்துருப்பாங்க. அது வந்து பெண் குழந்தைங்களுக்காண்டி 18 வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்கீம் வந்து எடுத்துக்கலாம் நம்ம அமௌண்ட்டு. அதனால் பெரும்பாலும் இந்த ஸ்கீம் எல்லோரும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் இது ஏதாவது ஒரு ஸ்கீமில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் உறவுகளே.